போதுமா, டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும்ல.
சம்மந்தி அம்மா, சடங்கு சம்பிரதாயம் பண்றதுக்கு யார் கூட வராங்க?
ஆ, அது வந்து மகி.
நானும் கூட போறேன் ஆண்டி.
நீ எப்படி போக முடியும்? அ, மகி போவா.
நான் ஏன் போக கூடாது ஆண்டி?
அப்பா ப்ளீஸ்.
விமலா, அவங்கள போக விடு. ரெண்டு பேரும் சின்ன வயசு தோழிங்க. பிரியா கூட இருந்தா கவிதா ரிலாக்ஸா இருப்பால்ல.
சம்மந்தி ஐயா சொல்றது உண்மைதான். தோழியா இருந்தாலும் சகோதரியா இருந்தாலும் ரெண்டுமே ஒண்ணுதானே. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க போல இருக்கு. மருமகளே, கலசத்தை தட்டி விட்டுட்டு வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா. வாம்மா வா.
வாங்க அண்ணி, ரூம்க்கு போலாம்.
ஆமா மருமகளே, நீ போ, போய் உன் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்க. நிதி, நீ பிரியாவை உன்னோட ரூம்க்கு கூட்டிட்டு போ. ஆ பிரியா, நீ இங்க இருக்கிற வரைக்கும் நிதியோட ரூம்ல போய் தூங்கிக்க, சரியா? ம், போம்மா.
எப்படி இருக்கு? நான் தான் இதெல்லாம் டெக்கரேட் பண்ணேன்.
நல்லா இருக்கு.
அண்ணி நீங்க ரெஸ்ட் எடுங்க, அண்ணன் இப்ப வந்துருவாரு. சரி வா பிரியா.
நான் கவிதா விட்டுட்டு எங்கேயும் வரமாட்டேன். இங்க அவ கூட தான் படுத்து தூங்க போறேன்.
ஏன் நீங்க என் கூட என் ரூம்ல தானே தூங்குறேன்னு சொன்னீங்க?
நீ போ, நான் பிரியா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அனுப்பி வைக்கிறேன்.
சரிங்க அண்ணி.
நான் எங்கேயும் போக மாட்டேன். இங்க உன் பக்கத்திலே தான் படுத்து தூங்க போறேன்.
நீ வேற ரூம்ல படுத்து தூங்கறதுக்கா நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன்?
பரவாயில்ல, செமையா தான் பிளான் பண்ணிருக்க.
நம்மள யாராலையும் பிரிக்க முடியாது.
அது பிரியா, நீ இங்கேயா இருக்க? சாரி, எனக்கு தெரியாது. நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
பரவாயில்ல அபி, ஒரு பிரச்சனையும் இல்ல, உள்ள வா.
இல்ல இல்ல, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல, பரவாயில்ல, நான் அப்புறமா வந்து பார்க்கறேன், சரியா?
நீ எப்ப வந்தாலும் நான் இங்கதான் இருப்பேன். நான் இப்ப எங்கேயும் போறதா இல்ல, இங்கதான் படுத்து தூங்க போறேன்.
என்னது?
ஆமா, அவளை இங்கேயே தூங்க விடுங்க, ரொம்ப டயர்டா இருக்கா.
இல்ல கவிதா.
ஆனா என்ன, என் ஃப்ரெண்டு என் ரூம்ல படுத்து தூங்குறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல அப்படி இல்லம்மா, அது சரி ஓகே, நான் பிரியாவுக்கு செப்பரேட்டா ஒரு பெட்டை ரெடி பண்ணி தரேன்.
பெட்டெல்லாம் ரெடியா தான் இருக்கு.
நீங்க அங்க போய் தூங்குங்க. அப்புறம் பிரியா இங்க என் கூட படுத்து தூங்குவா.
Good morning. என் கையால போட்ட சுட சுட டீ சாப்பிடுறீங்களா? உங்களுக்கும் கவிதாக்கும் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். டீ
அண்ணி, அம்மா உங்களை கீழே வர சொன்னாங்க அண்ணி.
இது வந்துடுறேன்.
அட குடுமா. மருமக செஞ்சிருக்கிற அல்வா ரொம்ப சுவையா இருக்கு.
வாங்க அண்ணி, அடுத்த சம்பிரதாயத்தையும் முடிச்சிருங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹல்வா ஊட்டி விடுங்க. ஊட்டி விடுங்க. நீங்க தான் முதல்ல ஊட்டி விடணும் அண்ணி.
நீங்கெல்லாம் உட்காருங்க, நான் அவளுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
தேவையில்ல, எனக்கு வேண்டாம்.
கீழே நடந்த விஷயம் இருக்குல்ல, அதுல எனக்கும் கொஞ்சம் கூட உடன்பாடே இல்ல. உண்மையான சம்பிரதாயம் இப்பதான் நடக்க போகுது. நீ உன்னோட கையால எனக்கும் அதே மாதிரி தான் நானும் என் கையால உனக்கு ஊட்ட போறேன்.
ஒன்னும் தேவையில்ல. நீ அவனுக்கு தானே முதல்ல அல்வா ஊட்டி விட்ட, எனக்கு தரல.
இங்க பாரு டார்லிங், அதெல்லாம் திடீர்னு நடந்த விஷயம்.
அப்ப நீ ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிருக்கலாம்ல.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்ல இருக்கணும்னா அப்ப அவங்க சொல்ற எல்லாத்தையும் நம்ம செஞ்சுதான் ஆகணும். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னால எந்த ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. அதே மாதிரி உனக்கு இந்த வீட்ல எந்த பிரச்சனையும் குறையும் இருக்கக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். நம்ம பிரிஞ்சு போகவும் கூடாது.
அப்போ இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு செய்வ? நம்ம இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி ரகசியமா சந்திக்கிறது?
எப்பவுமே இப்படிதான் இருப்போம். இது வரைக்கும் ஒன்னா சேர்ந்து தானே வந்திருக்கோம். இனியும் நம்ம ஒன்னாதான் இருப்போம். ஆ, அப்புறம் ஒரு விஷயத்த மறந்துடாத. நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன். உனக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தா கூட என்னால அதை தாங்கிக்கவே முடியாது. நான் உன்னதான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எந்த சடங்கு சம்பிரதாயமா இருந்தாலும் அது உன் கூட மட்டும்தான் இருக்கும்.
என்னங்க, நான் என்ன சொல்றேன்னா, பிரியாவை நம்ம திரும்ப வர சொல்லிடலாம். நம்ம பொண்ணோட புகுந்த வீட்ல ஒரு நாள் தங்குனதே போதும்.
விமலாமா, என்ன இந்த மாதிரி சொல்ற? மூணு நாள் சடங்கு சம்பிரதாயம் இருக்குல்ல, ஒரே நாள்ல எப்படி பிரியாவை திரும்ப வர சொல்ல முடியும்? அப்புறம் இன்னொரு விஷயம், அவ அங்க இருந்தான்னா கவிதாக்கும் செட்டில் ஆகுறதுக்கு சீக்கிரமா முடியும். நீ ஏன் தேவையில்லாம கவலைப்படுற?
ஹலோ.
அம்மா என்ன செய்யணுமோ செய்யட்டும், பிரியா திரும்ப வரவே மாட்டா. அவ என் கூடவே தான் இருப்பா. Okay bye.
இந்த ஆன்ட்டிக்கு வேற என்னதான் வேணுமா? ஆ, அவகிட்ட சொல்லு. அவளை நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ விட சொல்லு.
அம்மா ஒன்னும் பண்ண மாட்டாங்க. அவங்க தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கல்ல, அதான் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாதுன்னு தெரியும்.
கவிதா, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
சரி சொல்லுங்க.
இங்கே இல்லை, கொஞ்சம் தனியாக பேசணும்.
எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லலாம். அதாவது அவ நம்ம குடும்பத்தாளுதான்.
கவிதா ப்ளீஸ்.
ஆ சரி ஓகே, நான் வெளியே போறேன்.
எனக்கு தெரியும் நீயும் பிரியாவும் நல்ல ஃப்ரெண்டுன்னு. அதுக்காக எப்பவும் அவ கூடவே இருக்கிறது சரியில்லை. ஐ மீன் பகல கூட பரவாயில்ல, ஆனா ராத்திரியில எப்பெல்லாம் நான் ரூம்குள்ள வரேனோ அப்பெல்லாம் அவ உன் கூட தான் இருக்கா. எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் ஏதோ வேற ஒருத்தர் ரூம்குள்ள போற மாதிரி இருக்கேன். ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட், நான் சொல்றது உனக்கு புரியுதுல?
அவ ஒரு நாலஞ்சு நாள் மட்டும்தான் இங்க இருப்பா. ஆனா நீங்க இப்படி பேசுறீங்க.
அட பிரியா, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அண்ணனும் அண்ணியும் பேசிட்டு இருக்கும்போது வெளியே நின்னு ஒட்டு கேட்கறது நல்லா இருக்காது. வா, இங்க இருந்து போலாம். அட வா.
ஏய், என் ஃப்ரெண்ட அழ வச்சிட்டல, நீ எல்லாம் என்ன மனுஷன்?
இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கல.
நீ இப்படி வா, உட்கார் உட்கார், நல்லா ரெஸ்ட் எடு. அப்புறம் இப்படி அழறத நிறுத்து. நான் தான் உன் கூடயே இருப்பேன்ல, எப்பயும் உன் கூட தான் இருப்பேன். எப்படி இந்த டேட்டுவை உன்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதோ அதே மாதிரி என்னோட இருந்து அவளை யாராலையும் பிரிக்க முடியாது.
அண்ணி கொடுங்க, நான் போட்டு விடுறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல, நான் போட்டுக்கிறேன்.
இல்ல நீ பரவாயில்ல கொடுங்க, நான் போட்டு விடுறேன்.
நீ விடு, நான் பண்றேன். அது என்னன்னா, கவிதாக்கு எந்த மாதிரியான மசாஜ் பண்ணா பிடிக்கும்னு எனக்கு தெரியும் இல்ல கவிதா?
ம். நிதி, இந்தாம்மா, இந்த பிரசாதம். இந்தா மருமகளே, இந்தாம்மா.
என் கையில ஆயில் பட்டிருக்கு.
அத்தை, நீங்க என்கிட்ட கொடுத்துருங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
சரிம்மா. ஆமா, ரவி எங்க?
அண்ணன் ரூம்ல இருக்காரு.
நான் போய் அவனுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு வந்துடுறேன்.